வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். பிரதமரின் கதிசக்தி இயக்கத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வரும் மும்பை சென்னை நெடுஞ்சாலை கட்டமைப்பு மேம்பாடு உள்ளிட்ட 8 போக்குவரத்து திட்டங்கள் குறித்து மத்திய அரசு ஆய்வு செய்தது. இஸ்ரோ கடந்த 10 ஆண்டுகளில் 393 செயற்கைக்கோள்களை வர்த்தக ரீதியாக செலுத்தியதில் 143 மில்லியன் டாலர் வருவாய் ஈட்டியுள்ளதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. புவி வெப்பமயமாதல் காரணமாக கடந்த ஆண்டில் கடல் மட்டம் எதிர்பார்த்ததையும் விட விரைவாக உயர்ந்துள்ளது என்று அமெரிக்காவின் நாசா விண்வெளி ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஈரான் மீதான தடைகளை அமெரிக்கா நீக்க வேண்டும் என சீனா, ரஷ்யா, ஈரான் ஆகிய நாடுகள் கூட்டாக கோரிக்கை வைத்துள்ளன. தாய்லாந்து சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைதேகி சௌத்ரி, ஸ்ரீவல்லி பாமிதிபதி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். பிரதமரின் கதிசக்தி இயக்கத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வரும் 8 முக்கிய சாலை, ரயில்வே மற்றும் மெட்ரோ திட்டங்கள் குறித்து இன்று மத்திய அரசு ஆய்வு செய்தது. பிரதமரின் கதிசக்தி திட்டங்களுக்கான திட்டமிடல் குழுவின் 89வது கூட்டத்தில் மும்பை, புனே, சென்னை மார்க்கத்தில் பயணியர் மற்றும் சரக்கு போக்குவரத்து அதிகரித்து வருவது குறித்தும் இதற்கான கட்டமைப்புகளை விரிவுபடுத்துவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. மேகாலயாவில் தேசிய நெடுஞ்சாலை 62ஐ இருவழி சாலையாக தரம் உயர்த்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. ரயில்வே துறையில் 32 கிலோமீட்டர் தூரத்திற்கான பிரவுன்ஃபீல்டு திட்டம் குறித்தும் இக்கூட்டத்தில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. குஜராத் மாநிலம் ராஜ்கோட்டில் மெட்ரோ ரயில் திட்டத்தை கொண்டு வருவது குறித்தும் பிரதமரின் கதிசக்தி திட்டக்குழு ஆய்வு செய்தது. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் இஸ்ரோ வர்த்தக ரீதியாக வெளிநாட்டு செயற்கைக்கோள்களை செலுத்தியதில் 143 மில்லியன் டாலர் அந்நிய செலாவணி வருவாய் ஈட்டியுள்ளதாக அந்நிறுவனத்தின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் 390 வெளிநாட்டு செயற்கைக்கோள்களும் 3 இந்திய தனியார் செயற்கைக்கோள்களும் வர்த்தக ரீதியாக செலுத்தப்பட்டுள்ளதாக மத்திய விண்வெளித்துறை கூறியுள்ளது. ஜனவரி 2015ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வரை PSLV, LVM3, SSLV ஆகிய செலுத்து வாகனம் மூலம் இந்த செயற்கைக்கோள்களை செலுத்தும் பணி வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா, பிரிட்டன், சிங்கப்பூர் உள்ளிட்ட 34 நாடுகளின் செயற்கைக்கோள்களை இந்த காலகட்டத்தில் இஸ்ரோ விண்ணில் செலுத்தியுள்ளதாகவும் வெளியுறவுத்துறை கூறியுள்ளது. கடந்த ஆண்டு எதிர்பார்த்ததை விடவும் உலகில் ஒட்டுமொத்தமாக கடல் மட்டம் விரைவாக உயர்ந்துள்ளதாக அமெரிக்காவின் நாசா விண்வெளி ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டில் கடல் மட்ட உயர்வு 0.4 சென்டிமீட்டராக இருக்கும் என கணிக்கப்பட்ட நிலையில் 0.59 சென்டிமீட்டராக உயர்ந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. புவி வெப்பமயமாதல் காரணமாக கடல் நீர்மட்டம் உயர்வதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெப்பம் காரணமாக அதிக அளவில் பனிமலைகள் உருகி கடலில் கலப்பதாலும் கடல் நீர் இயல்பை விட அதிக அளவு வெப்பமாவதாலும் கடல் மட்டம் வேகமாக உயர்ந்து வருவதாக நாசா விளக்கம் அளித்துள்ளது.
கடந்த 2024ஆம் ஆண்டு அதிக வெப்பமான ஆண்டாக இருந்ததையும் நாசா சுட்டிக்காட்டியுள்ளது. உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா 3 நாள் பயணமாக இன்று அசாம் செல்கிறார். நாளை முதல் பல்வேறு நிகழ்ச்சிகளில் அவர் கலந்து கொள்ள திட்டமிட்டுள்ளார். நாளை காலை லாச்சிட் பார்புகான் காவல்துறை பயிற்சி கல்லூரியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் திரு அமித் ஷா காவல்துறையினருக்கான குடியிருப்புகளை கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டுகிறார். அசாம் முதலமைச்சர் திரு ஹிமந்த பிஸ்வ சர்மா, மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் ஆகியோரும் இதில் கலந்து கொள்கின்றனர். பின்னர் எய்சாலில் அசாம் ரைபிள்ஸின் செயல்பாடுகளை அவர் பார்வையிடுகிறார். பின்னர் குவஹாத்தி செல்லும் திரு அமித் ஷா ஞாயிற்றுக்கிழமையன்று கோக்ரஜார் மாவட்டத்தில் உள்ள தோத்மா செல்கிறார். 57வது போடோ பயிற்சி மாணவர்கள் கருத்தரங்கில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றவுள்ளார். அசாம் மாநிலத்தில் புதிய குற்றவியல் நடைமுறை சட்டங்களின் செயல்பாடுகள் குறித்தும் திரு அமித் ஷா ஆய்வு செய்யவுள்ளார். இந்தியா அமெரிக்கா இடையிலான இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் குறித்து அமெரிக்க பிரதிநிதி ஜேமிசன் கிரீருடன் பேச்சு நடத்துவதை தாம் எதிர்நோக்கியுள்ளதாக மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இரு நாடுகளுக்கும் இடையிலான விரிவான நட்புறவு, இந்தியாவின் நெருங்கிய நட்புறவு நாடு என்ற அடிப்படையிலும் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கின் அடிப்படையிலும் மத்திய அரசு இந்த வர்த்தக நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்றும் திரு பியூஷ் கோயல் கூறினார். கடந்த வாரம் அமெரிக்க பயணம் மேற்கொண்ட திரு பியூஷ் கோயல் அந்நாட்டின் வர்த்தக தொழில்துறை அமைச்சருடன் இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தினார். இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இந்திய அமெரிக்க உறவுகளில் ஒரு முக்கிய மைல்கல்லாக விளங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது உலக நாடுகள் போற்றும் ஒப்பற்ற தலைவர் பிரதமர் திரு நரேந்திர மோடி. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
தமிழகத்தின் தருமபுரி மாவட்டத்தில் மக்கள் மருந்தகங்கள் மூலம் அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெற்று வருகின்றனர். மலிவான விலையில் தரமான மருந்துகள் தங்களுக்கு மக்கள் மருந்தகங்களில் கிடைப்பதால் அன்றாட மருந்து செலவு கணிசமாக குறைந்துள்ளது என்று பயனாளிகள் தெரிவித்தனர்.
என் பேர் கனகலட்சுமி. நான் என்னுடைய ஹஸ்பண்ட்காக பாரத பிரதம மந்திரியின் திட்டத்தின் கீழ் வரும் மக்கள் மருந்தகத்தில் மாத்திரைகள்லாம் வாங்கிட்டு இருக்கேன். என்னுடைய கணவருக்காக நான் வாங்குறேன். இது வந்து மூளை சம்பந்தப்பட்ட மாத்திரைகள். நான் வெளியில வாங்கும்போது எனக்கு தோராயமா 3000 வருங்க. அதே நான் மக்கள் மருந்தகத்தில் வாங்கும்போது எனக்கு 900 ரூபா தான் வருது. இது வந்து எனக்கு மிகுந்த பயனுள்ளதா இருக்கு. என்னால மாத்திரைகள் வந்து தவறாம அவருக்கு மாசம் மாசம் வாங்கி கொடுக்க முடியுது. கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறவங்களாம் வந்து தாராளமா இந்த மருந்தை வாங்கி பயன்படுத்தலாம். நல்ல தரமானதாகவும் இருக்கு, விலை குறைவாகவும் இருக்கிறதுனால எங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு.
என் பேர் சரவணன். சர்க்கரை வியாதிக்கும் பிபிக்கும் மாத்திரை எடுத்துட்டு இருக்கிறேன். மக்கள் மருந்தகம் மூலியமா வாங்கி சாப்பிட்றதுனால எனக்கு மருந்துகள்லாம் பாதிக்கு பாதி விலை கம்மியாகவும் கிடைக்குது, தரமாகவும் இருக்குது. இதனால நான் உண்மையில நிறைய பலனடைகிறேன்.
புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்களை கொண்டு வருவதில் இந்தியா முன்னோடியாக விளங்குகிறது என்று இந்திய ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சஞ்சய் மல்ஹோத்ரா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்த கருத்தரங்கில் உரையாற்றிய அவர், கரிமப் பொருட்களின் தாக்கத்திலிருந்து சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் கடனுதவி வழங்கப்படுவதாகவும் தெரிவித்தார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்களுக்கு வளர்ந்த நாடுகளை விட வளர்ந்து வரும் நாடுகள் அதிக முக்கியத்துவம் அளித்து வருவதாகவும் அவர் கூறினார். இந்தியாவை பொறுத்தமட்டில் சூரிய மின்சக்தி, உயிரி எரிசக்தி, காற்றாலைகள், சிறிய அளவிலான நீர்மின் திட்டங்கள், மரபுசாரா எரிசக்தி திட்டங்களுக்கு கடனுதவி வழங்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். கிராமப்புறங்களில் மின் திட்டங்களை முன்னுரிமை அடிப்படையில் செயல்படுத்துவதற்கு இந்தியாவில் கடனுதவி வழங்கப்பட்டு வருவதாகவும் திரு சஞ்சய் மல்ஹோத்ரா கூறினார். ஜம்மு காஷ்மீரில் சாலை விபத்துகள் மற்றும் அதனால் ஏற்படும் உயிரிழப்பை தடுக்கும் நோக்கில் ஜம்மு காஷ்மீர் சாலை பாதுகாப்பு கொள்கையை யூனியன் பிரதேச அரசு அறிவித்துள்ளது. 2030ஆம் ஆண்டுக்குள் சாலை விபத்துகளை பாதியாக குறைப்பதற்கான ஒட்டுமொத்த ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளை அனைத்து தரப்பினரின் ஒத்துழைப்போடு மேற்கொள்ள ஜம்மு காஷ்மீர் அரசு முடிவு செய்துள்ளது. போக்குவரத்து துறை அமைச்சர் தலைமையில் சாலை பாதுகாப்பு கவுன்சில் அமைக்கப்படும் என்றும், பாதுகாப்பு குறித்த ஆலோசனைகளையும் உதவிகளையும் வழங்குவதில் கூடுதல் போக்குவரத்து ஆணையரின் தலைமையிலான முன்னணி நிறுவனம் இந்த கவுன்சிலுக்கு துணையாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாலை போக்குவரத்து துறை கூடுதல் ஆணையர் சாலை பாதுகாப்பு கொள்கையை நடைமுறைப்படுத்துவது மற்றும் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவது உள்ளிட்ட முக்கிய விஷயங்களை கவனிப்பார். அடிக்கடி விபத்துகள் நிகழும் சாலைகள் மற்றும் பகுதிகள் கண்டறியப்பட்டு குறிப்பிட்ட கால அடிப்படையில் சாலை கட்டமைப்பை மேம்படுத்துவது உள்ளிட்ட பணிகள் நிறைவேற்றப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு ஜம்மு காஷ்மீரில் 22 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் விபத்துக்குள்ளானதாகவும், இந்த விபத்துகளில் 6000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 40 சதவீதத்திற்கும் மேற்பட்ட விபத்துகள் ஜம்மு, உதாம்பூர், சம்பா, கத்துவா பகுதிகளில் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்னணு ஊடகங்கள், சமூக வலைதளங்கள், அச்சு ஊடகங்கள் வாயிலாக பொதுமக்களிடையே சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை விரிவான அளவில் மேற்கொள்ளவும் ஜம்மு காஷ்மீர் அரசு முடிவு செய்துள்ளது. ஈரான் மீதான தடைகளை அமெரிக்கா நீக்க வேண்டும் என சீனா, ரஷ்யா, ஈரான் ஆகிய நாடுகள் கூட்டாக கோரிக்கை வைத்துள்ளன. இந்நாடுகளின் பிரதிநிதிகள் பெய்ஜிங்கில் சந்தித்து ஆலோசனை நடத்தினர். தாய்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைதேகி சௌத்ரி, ஸ்ரீவல்லி பாமிதிபதி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமரின் கதிசக்தி இயக்கத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வரும் மும்பை சென்னை நெடுஞ்சாலை கட்டமைப்பு மேம்பாடு உள்ளிட்ட 8 போக்குவரத்து திட்டங்கள் குறித்து மத்திய அரசு ஆய்வு செய்தது. இஸ்ரோ கடந்த 10 ஆண்டுகளில் 393 செயற்கைக்கோள்களை வர்த்தக ரீதியாக செலுத்தியதில் 143 மில்லியன் டாலர் வருவாய் ஈட்டியுள்ளதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. புவி வெப்பமயமாதல் காரணமாக கடந்த ஆண்டில் கடல் மட்டம் எதிர்பார்த்ததையும் விட விரைவாக உயர்ந்துள்ளது என்று அமெரிக்காவின் நாசா விண்வெளி ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஈரான் மீதான தடைகளை அமெரிக்கா நீக்க வேண்டும் என சீனா, ரஷ்யா, ஈரான் ஆகிய நாடுகள் கூட்டாக கோரிக்கை வைத்துள்ளன. தாய்லாந்து சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைதேகி சௌத்ரி, ஸ்ரீவல்லி பாமிதிபதி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR News Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.